பட் மதராசியை பொறுத்தளவுக்கு நிறுத்தி நிதானமாக எடுத்துகிட்டு இருக்காரு. இன்னொன்று சிவகார்த்திகேயனும் இப்போ வந்து ரொம்ப கவனமாக கதை கேட்டுட்டு இருக்காரு. கண்ட கதையிலையும் அவர் நடிக்கிறது இல்லை, கண்ட படங்கள்லையும் அவர் நடிக்கிறது இல்லை. ரொம்ப அவருடைய கரியரை ரொம்ப அழகாக போயிட்டுருக்காரு. அப்போ மதராசின்னு ஒரு படத்தில் அவர் நடிக்கிறாருன்னா அதுக்குள்ளே எவ்வளோ கண்டென்ட் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நல்லா வரும்.
ஓகே. ஸோ அமரனுக்கு அப்புறமா எஸ்கே வேற லெவல் ஆயிட்டாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ எஸ்கேவோட நெட் வர்த் அண்ட் மதராசி பராசக்தியோட அவரோட சேலரி டீடைல்ஸ் ஏதாவது?
சேலரி டீட்டெயில்ஸ்னால் அவர் கிட்டத்தட்ட போயிட்டார். 60 கோடி வாங்கினார். இப்போ 60 கோடிக்கு மேலேயும் வாங்குறாருன்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு ஒர்த்தான ஒரு நடிகராக மாறி இருக்கார்ல. இன்றைக்கி அவருக்கான பிஸ்னஸ்ங்கிறது அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. அப்போ 60 கோடி 70 கோடி இன்னும் கூட ஒரு 100 கோடியை நோக்கி போவார். இப்போ அநேகமாக சத்ய ஜோதி ஃபிலிம்ஸ் அந்த படத்துக்கு கூட ஒரு 100 கோடி கேட்குறதெல்லாம் தகவல் வருது. 100 கோடி Reach ஆகிட்டார் அவர்.